சாணான் இது உடலுக்கான பெயர் அல்ல, உயிருக்கான பெயர். வல்ல சிவன் கொடுத்த பெயர் சாணான். சாணான்.
ஐயா, இப்ப பாராயணக்காரர்கள் எல்லாராலையும் அங்கீகரிக்கப்பட்ட நூல் தான் இப்ப நம்ம நடைமுறையில இருக்கக்கூடிய அந்த தென்தாமரை குல ஏழுன்னு ஒரு அற்புதமான பதிவு. சிதம்பரநாதன், சிதம்பரபுரம் அவருக்கு ஊரு முத்து
சிதம்பரபுரம் முத்து இவர் என்ன தீர்மானிச்சிருக்காரு தெரியுமா? இவ்வளவு நாளா சாமி தோப்புன்னு இருந்ததை இப்ப நம்ம வந்து தென்தாமரை குளம்னு ஒரு லேபிள் கொண்டு வரோம் இல்லையா, அதை வச்சுக்கிட்டு இப்ப நாங்களும் அதை சொல்றோம்னு சொல்லிட்டு வாராரு.
ஸ்டிக்கர் ஓட்டிட்டாரு. ஸ்டிக்கர்
அப்ப ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இப்படி வாராரு. இப்போ சரி, இப்ப நம்ம வந்து ஐயா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா ஐயா, இந்த பாராயணக்கார ஏடு வாசிப்புக்காரர்களுக்குள்ள கதையை சொல்லிடுறேன். மிகவும் லாபகரமான தொழில் திரு ஏடு வாசிப்பது, பாராயணம் சொல்வது.
அங்க எவனும் கொஸ்டின் கேட்க மாட்டாங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு.
ஐயா நல்லா கேட்டுடுங்க ஐயா. ஒரு கொத்தனார் இருக்காருன்னு வைங்களா, அவரு கோணு பிடிக்கணும், தேய்க்கணும், மட்டக்கோல் வச்சு பார்க்கணும், டியூப் லெவல் பார்க்கணும், இவ்வளவு நுட்பமான விஷயங்கள் இருக்கும், ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். தப்பா இருந்தாக்கி கண்ட்ராக்ட் வந்து கேட்பான், வீட்டுக்காரன் கேட்பான், பதில் சொல்லணும். நல்லா தெரிஞ்சிடுங்க. ஒரு டெய்லர்னு இருந்தாக்கி கரெக்டாட்டு வந்துட்டு என்ன செய்யணும், அந்த இதுல போட்டு வெட்டணும், தைக்கணும், போடவும் கேட்பான், வரும்.
அளவு கரெக்ட்.
எலக்ட்ரிக்ஷன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே பார்த்து எடுத்து போடணும், ஹீட்டருக்குள்ள லைன் எல்லாமே பார்த்து எடுத்து செய்யணும். ரெஸ்பான்சிபிலிட்டி. தப்பு நடந்தா கேட்பான். ஆனா இந்த ஏடு வாசிப்புல என்ன சம்பவம் என்ன தெரியுமா? ஒண்ணுமே கிடையாது ஐயா. ஒரு ஏடு வாசிப்புக்காரங்களை நான் விசாரிச்ச வரையில 1000 ரூபாய் அன்னைக்கு சம்பளம்.
10 நாள்னா 10,000 ரூபா.
அந்த இவரு நம்ம அவரு பேர் என்ன, கோபாலகிருஷ்ணன் அவர்கிட்ட கேட்டேன், ஒரு நாள் உங்களுக்கு சம்பளம் எவ்வளோன்னு. 2000 ரூபாய் சம்பளம்னு சொன்னார்.
அப்ப அவ்வளவு இருக்கா?
அவர் வந்துட்டு பாராயணமும் பண்ணுவாங்க, இதுவும் பண்ணுவாங்க, அவங்க குடும்பத்தோட போய் என்ன செய்வாங்க, அதெல்லாம் செய்வாங்க அப்படி சொன்னாரு. நம்ம சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை சொல்றோம், நம்ம வாட்ஸ்அப்ல தான் கேட்டோம், சாணான் வாட்ஸ்அப்ல கேட்டோம். இப்போ இவங்க யாராவது வந்துட்டு இவங்களை வந்துட்டு நீ சொல்றது தப்புன்னு ஏதாவது ஒருத்தர் எடுத்து சொல்லுவாங்களா?
அப்படி இதுவரை கேள்வி வந்த மாதிரி தெரியலையே.
நல்லா தெரிஞ்சிடுங்க. நீங்க மத்த எந்த தொழில் செஞ்சாலும் அதுல சரி தப்புன்னு சொல்றதுக்கு இன்னொரு ஆள் வரும். நல்லா தெரிஞ்சிடுங்க. ஆனா இதுல மட்டும் யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா அந்த அழைப்பு கொடுக்கின்ற அந்த கோயில்காரங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, மக்களுக்கு ஒண்ணும் தெரியாது, எது சொன்னாலும் கேட்டுட்டு இருப்பாங்க.
தெரியாது, மக்களுக்கு தெரியாது.
இவங்க மூலாதாரம் சுவாதிஷ்டானன்னு சொல்லுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா நீங்க இப்ப நீங்க கதை சுருக்கம்னு கேட்டாக்கி அதுல கோபாலகிருஷ்ணன் கேட்காரு, நீங்க எழுதின கதை சுருக்கத்தை கொடுங்க.
அந்த அளவுல தான் அவரே இருக்காரு.
பொன்மேனி கூட்டை ஏத்துக்கிட மாட்டேங்கிறது வந்துட்டு கோபாலகிருஷ்ணன் அவருடைய ஸ்டேட்மெண்ட்.
சரி,
இப்ப akilathirattu இவரை கேட்டு பொன்மேனி கூடு வைக்கப்பட்டதா இல்லைன்னா திருமாலுடைய விருப்பப்படி பொன்மேனி கூடு வைக்கப்பட்டதான்னு எனக்கு சந்தேகம் வந்துட்டு.
அது அது ஆதிசிவனுடைய நிச்சயம். நம்ம என்ன
ஆக இவங்க வந்து எப்படின்னாகி எதிர் மன்னர் இல்லாமல் ஆட்சி புரிவது. ஐயா, ஒரு 5 மணிக்கு அந்த கோயிலுக்கு போனா போதும், 6 மணிக்கு ஏடு வாசிப்பு 9, 9:30 வரைக்கும் அண்ணன் வைப்பாங்க. கொஞ்சம் அப்படி இப்படி சப்போர்ட் பண்ணிட்டா போதும், அப்படி அடுத்த வருஷத்துக்கும் புக் ஆயிரும்.
எந்த கேள்வியும் பிரச்சனை இல்லாம நடத்திட்டாரியா?
எதிர்காலி கிடையாது ஐயா. நீங்க மத்த நேரம் மத்த தொழில் பார்த்துக்கிடலாம், டபுள் வருமானமாச்சு, பெயர் புகழோட அப்படி இருந்துக்கிடலாம், ஆட்டோ ஓட்டிக்கிடலாம், கொத்தமனார் வேலை செஞ்சுக்கலாம், அங்க பெர்மிஷன் போட்டுட்டு வந்துக்கிடலாம், எலக்ட்ரிக்கல் வேலை பார்த்துக்கலாம், எது வேணாலும் பார்த்துக்கலாம். ஆனா இங்க வந்தாக்கி என்னது 1000 ரூபாய் சம்பளம் ஆயிரும். பாராயணக்காரனாய் கூட ஒரு 1000 ரூபாய் அப்படி போட்டு அப்படி வாங்கிக்கிடலாம். ஆனா எதிரி யாராவது கேட்பாங்களா? கேட்டாக்கி நீங்க வந்து எல்கேஜில இருக்கீங்க. ஏன்ட்ட ஒருத்தர் போட்டிருந்தாரு ஐயா, நான் கேட்டிருந்தேன் அவதார கதை சுருக்கம் சொல்லுங்கன்னு போட்டிருந்தேன். அவர் உடனே நீங்க எல்கேஜில இருக்கீங்க. அப்ப நான் கேட்டேன், எல்கேஜில இருக்கக்கூடிய உன்கிட்ட நீங்க எதுக்கு பிஹெச்டி பண்ணவங்க வந்து கேக்குறீங்கன்னு கேட்டேன். அந்த இதுல போயிட்டாரு. நீங்க அப்போ நாங்க இது சும்மா விளையாடிட்டு இருக்கோம், நீங்க போய் ஓரமா ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு நம்ம பதில் போட்டிருக்கோம். ஆக எதிரிகளே இல்லாமல் எதிர்வார்த்தை கேளாமல் வாயில வந்து அடிச்சு விடுறதுதான் பாராயணம். புரிஞ்சா சிதம்பரம்புரம் முத்து அவர்களே, நான் இப்போ வந்து எல்லா பாராயணக்காரர்களுக்கும் வந்து ஒண்ணு சொல்றேன். நீங்க வந்து கதை சுருக்கத்தை வந்துட்டு இந்த சேனல் மூலமா நீங்க வந்துட்டு வெளியே சொல்லலாம்,
இப்ப நிறைய சேனல் இருக்கு ஐயா,
இருக்கட்டு, அதுல வேணாலும் சொல்லலாம். உங்களுக்கு சேனல் இல்லாத பட்சத்துல எங்க ஸ்டுடியோல வந்து கூட நீங்க சொல்லலாம். 2 மணி நேரம் உங்களுக்கு டைம், 1.5 மணி நேரம் கதை சுருக்கத்தை நீங்க சொல்லலாம், தாராளமா சொல்லலாம்.
அற்புதமா அது.
ஆமா, அரை மணி நேரம் அந்த கதை சுருக்கம் சொன்னதுல நான் சந்தேகம் கேட்பேன். ஏன்னா புரியணும் இல்லையா?
அது தெளிவா இருக்கணும்.
அவ்வளவுதான், வேற எந்த இதுவுமே கிடையாது. உங்களுக்கு போக்குவரத்து செலவுக்காண்டி 1000 ரூபாய் தந்துடலாம், அந்த குறைய நம்ம வைக்கண்டாம்.
எல்லாமே நம்ம கிராண்டட்
ஆமா, அது பண்ணிடலாம், ஒண்ணும் இல்லை, 1000 ரூபாய் தந்துடலாம். ஆனா நீங்க என்ன செய்யணும்னாக்கி உங்க ஆதார் கார்டை எனக்கு வாட்ஸ்அப்ல Chaanaan செல்லுக்கு வாட்ஸ்அப்ல நீங்க அனுப்பணும். ஏன்னா நீங்க யார் வரான்னு நான் ரெஜிஸ்டர் பண்ணணும் இல்லையா? உங்க ஃபோன் நம்பர் எல்லாமே அது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஒரு டைம் நாங்க சொல்லுவோம், ஒரு சண்டே சொல்லுவோம், பட் டே டைம்ல சொல்லுவோம். 2 hours நீங்க பிளான் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பா நீங்க சொல்லலாம். அதுக்குள்ள வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு வழங்கப்படுகிறது. சரியா
அது அடுத்து நம்ம வெளிபரப்பலாம். ஆமா,
ஐயா? சொல்லணும்ல ஐயா. 1000 ரூபாய் சம்பளம் வாங்குறோம், 2000 ரூபாய் சம்பளம் வாங்குறோம் ஐயா. காரணம் போல் செய்த கதைன்னு ஒண்ணு இருக்குல்ல ஐயா, அதுக்கு ஒரு கதை சுருக்கம் உண்டு இல்லையா
நிச்சயமா அதுதான் நம்ம கேட்கிறோம்.
ஐயா? அதை சொல்ல தெரியாட்டா என்னையா பாராயணக்காரரு?
அப்படி இவங்க காலத்தை இப்ப இவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு 5 வருஷத்துக்கு மேலன்னா ஒரு சம்பளம் கூட, 10 வருஷம்னா அடுத்தது.
அதாவது நீங்க நம்ம ஹரிசுந்தரமணி அவருடைய புக்கை படிச்சுட்டு நீங்களா, நீங்க ஹையர் குவாலிஃபிகேஷன் PhD முடிச்சாச்சு.
இப்போ பிஹெச்டி முடிச்சாச்சு.
எதிராளிக்கு ஒண்ணுமே தெரியாது, தெரியக்கூடாது.
இப்போ அவங்க சிலவங்க ஆய்வகம் எல்லாம் வச்சு பிறகு இப்ப அந்த இன்ஸ்டிடியூஷன் எல்லாம் வச்சிருக்காங்க. அது
ஆமா ஆமா ஆமா. நானும் ஒரு அம்மா வந்தாங்க, கேட்டேன், நாங்க எல்லாமே சொல்லிட்டோம், நாங்க அப்படியான்னு கேட்டுட்டேன். உண்மையை சொல்ல முடியாது இல்லையா? அவங்களும் வந்து சொல்லலாம், இந்த அதுக்குள்ள வாய்ப்பு இல்லாம இருக்கு, அவங்களுக்கு ஸ்டைஃபண்ட் 1000 ரூபாய் கொடுத்துடலாம். 2 மணி நேரத்துல நூலை வாசித்து சொல்லணும், கதை சுருக்கம் சொல்லணும். இவங்களாட்ட புதிய akilathirattu சொல்லுவோம். ஐயா, சிலருடைய புது திறமை என்ன தெரியுமா? நூல்ல இல்லாம இவங்க ஒரு புதிய அகிலத்திரட்டை உருவாக்கி சொல்லுவாங்க. ரொம்ப திறமையா இருக்கும்.
எல்லாரும்
அப்படி பயங்கர நான் ஆச்சரியப்படுவேன், எப்படியா இந்த திறமை உங்களுக்கு எல்லாம் வந்து ஆச்சரியமா இருக்கும். நூல்ல இருக்காது,
இங்க இருக்காது, இவங்களுக்கு தோணும் அப்படியே.
அப்படி வரும். ஐயோ அடிச்சு தள்ளுவாங்க. அது அப்படியே சரி, இது பக்கத்தை காணிதாங்கன்னாங்க, அதுக்கு ஒரு அப்படி அதுக்கு மேல போகாது.
ஓஹோ, பக்கம் நம்ம படிக்கலையே, பார்க்கலையே,
அதெல்லாம் கிடையாது. அதனால இந்த தொழில் லாபகரமான தொழில். கொஞ்சம் கொஞ்சம் முதல்ல அப்படியே எடுத்து அப்படியே போய் பார்த்துட்டாக்கி அது வாழ்நாள் ஃபுல்லாட்டு ரிட்டையர்மெண்ட் காலத்துல எல்லாரும் தேடி வருவாங்க. நீங்க சொன்ன மாதிரி 5 வருஷம் கழிச்சாக்கி சீனியாரிட்டி வந்துடும். அவங்க என்ன சொல்றாங்களோ அதான் அகிலத்திரட்டுடைய பாராயணம்.
எங்க மக்கள் படிக்க மாட்டாங்க.
ஐயா, இந்த ஜெயசிங்னு சொல்லிக்கிட்டு ஒரு ஏடு வாசிப்புக்காரர்.
பாராயணம் பண்ணக்கூடிய ஆளா?
ஆமா ஆமா ஆமா, எல்லாம் செய்வாரு. அவருடைய பாராயணம் எப்படி தெரியுமாயா இருக்கும்? ரொம்ப விசித்திரமா இருக்கு. எப்படி தெரியுமா? வெயிலால் மடக்கொடியால் வயிற்றில் நாளும் ஒரு மதலை பிறந்து 10 வருஷம் ஆச்சு
ஓ ஓ, 10 வருஷமா பார்த்த மாதிரி
எப்படி சொல்லுவார். இப்போ அவர் என்ன சொல்லுவார்னா, வெயிலாளுக்கு பொருள் என்னன்னாக்கி பரவழி, வெயில் இருக்க இடம்லாம் வெயில், அதை தான் அவர் சொல்லியிருக்காரு, தத்துவமா சொல்லியிருக்காரு. அதுக்கு அடுத்தது வந்து இந்த 10 வருஷம் ஆச்சு ஒரு மதலை பிறந்ததுக்கெல்லாம் சொல்ல மாட்டார்.
ஜம்ப் பண்ணிடுவாரு. அடுத்த
அதுக்கு ஒரு எங்க எங்க போறாருன்னே தெரியாது, அப்படியே அடிச்சு விடுவாரு. அவர் இந்த கொரோனா காலத்துலதான் நான் இந்த ஏடு வாசிக்க எல்லாம் வந்தேன்னு சொல்லிட்டு யூடியூப்ல எல்லாம் போட்டிருக்காரு, எல்லாம் வச்சிருக்காரு.
ஒரு சுயசரிதையெல்லாம் வச்சிருக்காரு.
இப்ப அவரு வந்துட்டு நமக்கு ஒரு கமாண்ட் அடிச்சிருக்காரு, பொன்னெழுத்துக்களால் பறிக்க வேண்டிய கமாண்ட். இவங்கெல்லாம் நம்ம லைன்ல வரும்போது நம்ம விட மாட்டோம் இல்லையா? அதனால படிங்கய்யா படிங்கய்யா.
அவர் ஜெயசிங் 9655 RT சிவகுமாரின் வீட்டில் பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியாமல் மலவாயில் மிளகாய் பொடி தூவியது போல கத்திக்கொண்டே கிடக்கிறார். 2 நாதாரிகள் சேர்ந்து சாணான்னு சொல்லி கதறுவதை பார்த்திருக்கீங்களா? சரியான பைத்தியக்கார காமெடி பீஸ். இரண்டும் அவங்கள ஒரு மனிதனாக நான் சிறிதளவு கூட நினைக்கவில்லை அப்படின்னு அவரு என்ன பாராயணம் பண்ணிருக்காருன்னு தெரியல, இப்படி எல்லாம் கமெண்ட் போடுறாரு ஐயா.
இதான் ஐயா, அதான் சொல்லும்ல, இவருக்கு பாராயணம் பண்ணும்போது நான் முன்னால இருந்துட்டு 2 கேள்வி கேட்க பதில் சொல்லிடுவாரா ஐயா? ஐயா, அவருக்கு பாராயணம் எப்படி இருக்கும், அவர் காட்டு கத்து கத்துறாரா, எப்படி எல்லாம் கத்துறாருன்னு அவருடைய அந்த என்னது அவருடைய லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், பார்த்து தெரிஞ்சிடுங்க. அவர் யாரு தூண்டா சுடரோன் அவர் அப்படி போட்டிருப்பாரு
தூண்டா சுடரோனா இவரு?
ஐயா. இவரு ஆமா, இவருக்கு எனக்கு குருநாதர் இப்படி. இவரு இந்த கொரோனா காலத்துலதான் யாடு வாசிக்க படிச்சாராம், நிறைய தத்துவ வழக்கெல்லாம் ஒருத்தர் இருந்து கத்துக்கிட்டாராம். அதை வந்து இவர் வந்துட்டு என்ன செய்யறாராம் சொல்றாராம். கதை சுருக்கம் சொல்லுவாரா, அப்படின்னா என்னன்னு கேட்பாரு.
தெரியாது. ஐயா சிவ சிவ அரகராக்கிறார்,
ஐயா உச்சி படிப்புக்கு சொல்லுவாரா, உ படிப்புக்கு சொல்லுவாரா?
திங்கள் பதம் இப்படி நிறைய
ஐயா எதிரி இல்லாம எதையும் சொல்லிடலாம், எதிர இருக்கவனுக்கு புரியும்படி சொல்லணும் இல்லையா?
ஒரு சின்ன பிள்ளை புரியணும். அப்பதான் நம்ம கருத்து அங்க மக்களுக்கு.
இது எல்லாமே 1000 ரூபாய்க்கு காசு வாங்கணும், அப்படி இது பண்ணணும் போகணும். யாராவது ஒருத்தர் நிப்பாட்டி கேட்டாதான் இதுக்கெல்லாம் விடிவு காலம் வருமே தவிர, இனி இந்த பதிவு வச்சிருக்கவங்க இந்த மக்கள்லாம் வந்து எதிர்கேள்வி கேட்கணும். ஏய் கதை நீ காசு வாங்குறல்ல, நீ காசு வாங்குறல்ல, கதையை கதை சுருக்கம் சொல்லுன்னு கேட்கணும். அது நியாயம், தார்மீக நியாயம் தானேயா?
கதை சுருக்கம், அவதாரம், ஐயா சிவசிவ அரகராக்கு பொருள், உச்சி படிப்பு பொருள், இந்த வழிபாட்டை தெளிவுபடுத்தணும். இந்த அடிப்படை இல்லாம இவங்க
அடிப்படை இல்லாம நீங்க காசு கொடுக்குற ஐயா 10 ரூபா 20 ஐயா 10 ரூபா 20 ரூபான்னு பிரிச்சு பிரிச்சு பாராயணக்காரர்களுக்கு 10 ரூபா தாளை எண்ணி கொடுக்கறது எதுக்குய்யா? கொஞ்சம் நினைச்சு பாருங்க.
நமக்கு அறிவு, நம்ம அறிவை தெளிவுபடுத்தணும். அது
ஒண்ணுமே தெரியாத ஆட்களை கொண்டு வச்சுட்டாங்க.
இப்ப
ஒண்ணுமே தெரியாது. அவதார கதை சுருக்கம் கேட்டா தெரியாது.
இவருக்கு கருத்துல இருந்து பார்த்தா இவர் என்ன லெவல்ல ஆளுன்னு எனக்கு
நான் இவருக்கு போட்டு விடுறேன், தெரியணும்ல எவ்வளவு மோசமா வர்ணிச்சிருக்காரு. விடுவோமா நம்ம?
துண்டா சுடரோன்னு போட்டிருக்காரு.
ஆமா ஐயா, எல்லாம் இப்படிதான் இருக்கும். இவரோட நாலேஜ் எல்லாம் இவ்வளவுதான் இருக்கும். இவரு எப்படி மரவாயில மிளகா பொடி போட்டு கத்துறாருங்கிறத நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல போடுவோம்.
இவர் கனியஞ்சி இந்த ஐயாவுக்கு செய்த கொடுமையெல்லாம் நமக்கு வார்த்தையில செய்து பார்க்காரு.
இவரு ஆமா இவரு எப்படி இதான் டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம போடுறோம், பார்க்கலாம். சரியா ஐயா?
இதெல்லாம் ஐயா அந்த சோதனையெல்லாம் வீழ்த்தி நம்மளை வைகுண்டருடைய அந்த அருள் சக்தி காக்கும்.